தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்ததாக நாரதர் கேட்கின்ற கேள்வி, அந்த 8 விதமான மருத்துவ சாஸ்திரங்களிலும் சாமர்த்தியசாலியான வைத்தியர்கள் உன்னோட சரீரத்தின் மீது அக்கறையுடன் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. அது என்ன 8 விதமான வைத்திய சாஸ்திரம்? ஓ, நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த அலோபதி ஆங்கில மருத்துவம்னு சொல்றோம் இல்லையா, இதனுடைய அட்வான்ஸ்மெண்ட் இப்போதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு நிறைய வந்திருக்காங்க. இவர் வந்து நியூரோ சர்ஜன், இவர் வந்து அந்த கண் மருத்துவர், இவர் வந்து அந்த எலும்பு உடையுது இல்லையா ஆர்த்தோபீடிக்கா, ஆமாம் அந்த மருத்துவர், இப்படின்னு விதவிதமாக நம்ம பிரித்து வச்சிருக்கோம். ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி கூட இந்த அளவுக்கு கிடையாது. பொதுவாக ஒரு டாக்டர் அப்படின்னு இருப்பாங்க, அதுலேயும் MBBS அப்படின்னா டாக்டர். ஆனால் இப்போ வந்து வெறும் MBBS அப்படின்றது பத்துறது இல்லைங்க, மேலே ஒரு ஸ்பெஷலைசேஷன் வேணும் அப்படின்றாங்க. அதுலேயும் அந்த ஹார்ட் சர்ஜன், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த டயபெட்டிக் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்களுக்கு தான் இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஏதோ ஆங்கில மருத்துவம் தான் இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலைசேஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிருக்கோம். அண்டு நமக்கு வந்து நமது வைத்திய முறைகள் மீது நம்பிக்கையும் கிடையாது, அதை பற்றின ஒரு அறிவும் நமக்கு கிடையாது. சரகர், சுசுருதர் இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அந்த வைத்திய சாஸ்திரத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி முதற்கொண்டு உச்சத்தில் இருந்தாங்க. அவர் எழுதின புத்தகங்கள் இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூரோப்பில் எடுத்துட்டு போயிட்டு அதன் பிறகுதான் ஐரோப்பாவில் பிளாஸ்டிக் சர்ஜரியிலேயே ஒரு குதிரை பாய்ச்சல் வந்தது அப்படின்னு நிறைய பேர் எழுதி வச்சிருக்காங்க. இது வந்து வரலாற்று உண்மை. அதுலேயும் அந்த சம்ஹிதையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த மூக்கு அறுபட்டவர்கள், அதுக்கப்புறம் வந்து போரில் காயம் பட்டவர்கள், அவங்களுக்கெல்லாம் எங்கெங்கேருந்து தோலை எடுத்து அந்த கிராஃப்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சர்ஜரி பண்ணுறது அப்படின்றத பற்றி அவ்வளோ அற்புதமாக அதில் விளக்கி இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, அந்த கொரோனா காலகட்டத்தில் இது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அது வந்து ஃபியூமிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அந்த கிளினிக் ஆகட்டும், அதுலேயும் முக்கியமாக அந்த ஆப்ரேஷன் தேட்டர் அப்படின்றத ஸ்டெரிலைஸ் பண்ணியிருக்கணும், எந்த விதமான கிருமிகளும் வரக்கூடாது இப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்திலே எழுதி வச்சுக்கிறார். எப்படி வந்து அந்த அறுவை சிகிச்சை செய்யும் அறையை வந்து சுத்தப்படுத்துவது, தூய்மைப்படுத்துவது, கிருமிகள் இல்லாமல் இருப்பது இப்படின்றதெல்லாம் அன்றைக்கே எழுதி வச்சுக்கிறார் அவர். ஸோ புதுசாக இங்கே ஒன்றும் சொல்லலை. சரி, இப்போ அந்த 8 விதமான வைத்திய முறைகளில் தேர்ந்தவர்கள்னா அந்த 8 முறைகள் என்ன? முதல் வைத்திய முறை அப்படின்னா உடலுக்குள் இருப்பதை வெளியே எடுப்பது அப்படின்றார். என்ன சார் இது இன்னும் இங்கிலீஷ் மருத்துவம் மாதிரி சொல்றாரு அப்படின்னா என்ன பண்றது, நாம அன்னைக்கு வந்து இதுல உச்சத்துல இருந்தோம், நடுவுல எங்கேயோ மறைந்து விட்டது, ஆறு மறைக்கப்பட்டு விட்டது. இரண்டாவது, ஊசி குத்தி நீர் எடுப்பது. இந்த உடம்புல நீர் கோத்துக்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பலவித காரணங்களால் இருக்கும். அந்த மாதிரி அந்த குத்தி நீர் எடுப்பது அப்படின்றதும் வந்து ஒரு வைத்திய சாஸ்திர முறை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நோய்க்கு மருந்து கொடுப்பது. இது வந்து அறுவை சிகிச்சை எல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு தலைவலி, ஜுரம் அந்த மாதிரி போனால் மருந்து கொடுத்து ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க, குணப்படுத்துவது இல்லையா? இது மூன்றாவது முறை. நான்காவது வந்து பேய் முதலானவற்றை ஓட்டுவது அப்படின்னு. இதை சொன்னால் இன்னைக்கு சிரிப்பாங்க, நாமளே இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சரி, ரைட், இதுவும் ஒரு முறை, அவ்வளோதான். அதை எடுத்துட்டு நம்ம அடுத்த முறைக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகளிர் மற்றும் குழந்தை சிகிச்சை அப்படின்றாங்க. என்ன இது, இந்த காலத்துல தான் வந்து மகளிர் குழந்தைன்னு தனியாக வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அந்த காலத்திலேயே அவன் அந்த காலத்துல இருக்கிறத தான் இப்போ மறுபடியும் மறுபடியும் நம்ம ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விஷ வைத்தியம். அந்த பூச்சிக்கடிகள் மூலமாக விஷம் ஏறுவது, இல்லை வந்து எதிரிகள் யாராவது விஷம் கொடுப்பது, இல்லை நாமளே தெரியாம அந்த விஷம் சார்ந்த பொருட்களை விழுங்கி விடுவது, இதெல்லாம் தான் வந்து விஷ வைத்திய சிகிச்சை. அடுத்தது அந்த உடம்பின் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கின்ற சிகிச்சை அப்படின்றாங்க. இதை நம்ம இன்னைக்கு எப்படி எடுத்துக்கலாம்? இந்த வைட்டமின்ஸ் இதெல்லாம் சாப்பிடுங்கோ அப்படின்றாங்க, நிறைய ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இதை சாப்பிட்டா அது வரும், அதை சாப்பிட்டா இது வரும். இதெல்லாம் வந்து இயற்கையாகவே கிடைக்கின்ற விஷயங்கள். அது கிடைக்காததுனால நாம் இப்போ செயற்கையை தேடி போகின்றோம். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி கிடைச்சது? அந்த நமது உணவுப் பொருட்கள் மூலமாக கிடைச்சது. அதுக்கப்புறம் வெயிலில் போகும்போது வைட்டமின் டி கிடைக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இயற்கையிலேயே நமக்கு கிடைக்கின்றது. ஆனால் நாம தான் இயற்கையை விட்டு அப்படியே காது தூரம் ஓடி போயிட்டோமே. அதனால என்ன பண்ண வேண்டியதாகுது? சாதாரணமாக கடையில் காய்கறி வாங்கி சாப்பிட்டு வருகின்ற சத்துக்களை எல்லாம் இப்போ நம்ம வந்து மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அப்போது இதுவும் அந்த மாதிரி வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டாங்களான்னா அப்படி கிடையாது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய அப்படின்னா எல்லாம் இயற்கையாக தயாரிக்கப்பட்டது. அடுத்தது போகங்களில் உற்சாகப்படுத்துவது. இதுக்கு மேலே நான் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இதில் உடனே ஒரு கிறுக்கு கேள்வி கேட்கலாம், சார் இதில் வந்து அறுவை சிகிச்சை பற்றி ஒன்றும் சொல்லலையே, அப்போது அந்த காலத்தில் அறுவை சிகிச்சை இல்லைன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு. இது வந்து ஒரு ப்ராட் கைட்லைன்ஸ், இதில் வந்து எல்லாமே அடங்கும். அந்த மகளிர் குழந்தை வைத்தியம் அப்படின்னா அப்போ அதில் எல்லாமே அடங்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆயுள் ஆரோக்கியம் அப்படின்னும் போது ஆயுளை காப்பாற்ற வேண்டும்னா என்ன பண்ணணும், அதுக்கு தேவையான சிகிச்சையை பண்ணணும். சொல்லப்போனால் அந்த சம்ஹிதை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, இதை பற்றி நம்ம ஜாம்பவானில் ஒரு பெரிய பதிவு போட்டிருக்கோம். அதில் வந்து கண்ணில் வரக்கூடிய கிட்டத்தட்ட 70க்கும் மேலான நோய்களை பற்றி அதில் எழுதி வச்சிருக்கார், ரொம்ப விரிவாக எழுதி வச்சிருக்கார். அத்தோட மட்டும் இல்லாமல் அதில் வந்து எத்தனை விதமான நோய்களை அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்தலாம், நல்லா கவனிக்கணும், கண்ணில் வருகின்ற நோய்களை அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்தலாம் அப்படின்றதும் அந்த சம்ஹிதையில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் அந்த அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் அதனுடைய டயக்ராம்லாம் வேற இருக்குது. ஸோ அந்த மெடிக்கல் சயின்ஸ் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறோமே, இதில் வந்து நாம் உச்சத்தில் இருந்தோம். அதுக்கப்புறமா தான் என்ன ஆச்சுன்னு தெரியல, சுத்தமாக அதையெல்லாம் நம்ம ஒதுக்கி தள்ளி விட்டோம். ஆர் ஒதுக்கி தள்ளப்பட்டு விட்டது வேற யாரோ சில வெஸ்டட் இன்ட்ரெஸ்டால. அடுத்தது நாரதர் என்ன கேட்கிறார், உன்கிட்ட ஒரு பிரச்சனை அப்படின்னு வரவங்க கிட்ட பொருளாசையினாலோ அல்லது அறியாமையினாலோ இல்லைன்னா கர்வத்தினாலோ அநியாயமா நடந்துக்காம இருக்கியா அப்படின்னு கேட்கிறார். இப்போ பிரச்சனைன்னு யார் வருவாங்க அப்படின்னா, முதல்ல குடிமக்கள் வரலாம். அந்த குடிமக்கள்ல வந்து ஏழைகளும் இருக்கலாம், பணக்காரர்களும் இருக்கலாம், யார் ஒன்றா இருக்கலாம். அதே மாதிரி நண்பர்கள் வரலாம், சொந்தக்காரங்க வரலாம், ஏன் அடுத்த நாட்டு மன்னர்கள் கூட இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு ஒரு அரசரை நாடி வரலாம். இது மாதிரி எப்படியாவது நீங்கள் சொல்யூஷன் சொல்லுங்க, தீர்த்து வைங்க அப்படின்னு. இப்போ அந்த பொருளாசை எங்கே வரும் அப்படின்னு கேட்டால், இப்போ வேற ஒரு நாட்டு ராஜா வந்திருக்காரு, ஆஹா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா, இவனை இன்னும் நல்லா சுத்தி விடணும், சிக்கல்ல மாட்டிங்கன்னா அப்படின்னு சொன்னான்னா அப்புறம் கடைசியா வேற வழி இல்லாம நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படின்ற கட்டம் வரும்போது அப்போ நம்ம அப்படியே அவனோட நாட்டை நம்ம நாட்டோட சேர்த்துக்கலாம், இல்லை அவன் கஜானால இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பொருளாசை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் வந்து பெரிய நாட்டில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார் அப்படின் போது, ஆமாம் இவன் அவ்வளோ பணம் வச்சிருக்கான், பேசாமல் இதை கஜானால சேர்த்துக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆறு அது பணக்காரனாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, ஒரு ஏழையாக கூட இருக்கலாம். அவர்கிட்ட வந்து ரொம்ப அரிதான ஒரு பொருள் இருக்கலாம். அப்போ அதை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக அநியாயமாக நடந்து கொள்ளலாம். ஸோ இதுக்கு வந்து பல காரண காரியங்கள் இருக்கின்றன. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறியாமையினால் அப்படின்றாரு. இதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நாம் வந்து நியாயமாக நடந்துப்போம் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் எங்கேயோ வந்து நாம் தப்பு பண்ணிட்டோம், எதையோ நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை, அதனால வந்து நாம் சரியாக நியாயம் வழங்கவில்லை. இதுதான் வந்து அறியாமையினால் அப்படின்றது. அடுத்தது கர்வத்தினால். இது எப்படி பார்க்கலாம்னா, இப்போ குடிமக்கள், அது ஏழை பணக்கார வித்தியாசம் என்று யாரோ வராங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்போது, நான் வந்து இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கேன், எனக்கே இவ்வளோ சந்தோஷம் இல்லை, இவனை இவ்வளோ ஏழையா இருக்கான், இவ்வளோ சந்தோஷமா இருக்கானே, இவன் பிரச்சனையை தீர்த்துட்டா மறுபடியும் சந்தோஷமா போவான் அவன், அது சரிப்பட்டு வராது, இவன் சந்தோஷத்தை கெடுக்கணும், அது அந்த கர்வம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா என்னை விட வந்து இவன் பெரிய ஆளா அப்படின்னு நினைக்கிறது. ஆர் இப்படி கூட வச்சுக்கலாம், வந்து என்ன வந்து இவன் இது வரைக்கும் மதிச்சதே இல்லை, ஆரம்பத்திலேயே வந்திருக்கணும்ல பிரச்சனை அப்படின்னா, இப்ப நான் எல்லாம் முத்தி போன பிறகு வரான், நான் என்ன அவ்வளோ சாதாரணமான போயிட்டேனா அப்படின்னு கூட அந்த கர்வம் அப்படின்றது மேலோங்கலாம். இந்த காரணங்களால கூட வந்து அநியாயமாக நடந்து கொள்ளலாம். ஸோ முக்கியமான அந்த 3 காரணங்களை சொல்றாரு. பொருளாசை, அறியாமை, கர்வம். இந்த மூணுத்தினாலையும் நீ வந்து அநியாயமாக நடந்துக்காம இருக்கியா அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது பாருங்க, பொருளாசை, அறியாமை, இல்லைன்னா பிறரை நம்பி, அடுத்தது சிநேகத்தினால் பிறரது பிழைப்பை கெடுக்காமல் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. பிறரது பிழைப்பை கெடுப்பது அப்படின்றது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிப்பது. ஒன்று, அவங்க கிட்ட இருக்க சொத்துக்களை எல்லாம் பிடுங்கிக்கலாம், இல்லை வந்து ஏதோ வியாபாரம் பண்றாரு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நம்ம கவர்ந்து கொள்ளலாம். இப்படி எத்தனையோ வகையில் இருக்கு. ஒருத்தருடைய பழப்பை கெடுக்கிறது, அவ்வளவுதான். ஒரு வேலையில் இருக்காருன்னா அவரை வேலையை விட்டு தூக்கலாம். இதுக்கான காரணங்களா அவர் என்ன சொல்றாரு? அகைன் பொருளாசை அப்படின்றாரு. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதனால மறுபடியும் அந்த விளக்கம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். நான் இவங்ககிட்ட இவ்வளோ இருக்குது, ஒரு அரிதான பொருள் இருக்குது, அதை வந்து நாம எடுத்துக்கணும் அப்படின்னு, அதுதான் அவனுக்கு இருக்க ஒரே ஒரு சோர்ஸ் வாழ்வாதாரத்துக்கு அப்படின்னும் போது, இல்லை இல்லை அது எனக்கு வேணும் அப்படின்ற ஆசையில அதை நம்ம பிடுங்கிக்கிறோம் அப்படின்னா அப்போ அவன் பழப்பு கெட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு விவசாயி அவர் என்ன பண்றாரு, ஒரு அழகான மாடு ஒன்று இருக்கின்றது, அற்புதமான மாடு. அது வந்து அங்கே நாட்டில் இருக்க எருதுலேயே மிக அழகான ஒரு எருது அப்படின்னு சொல்றாங்க, ஒரு ஜோடி எருது. அந்த எருதை வச்சு தான் அவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ சாதாரண எருதை வச்சிருந்தா கூட ஓகே, ஆனால் இந்த எருது வந்து நாட்டிலேயே வந்து பிரம்மாண்டமான மிக அழகான காளை அப்படின்னு பெயர் பெற்றிருக்கின்றது. அப்போது ராஜா போயிட்டு, இல்லை எனக்கு இந்த காளையை கொடுத்துரு, அதுக்கு பதிலாக நான் வேற காளையை கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டால் யாரும் மாட்டேன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் என்னது இது, இந்த மாதிரி வந்து ராஜா கேட்குறாரு அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. இந்த மாதிரி நினச்சி ஏதோ அவன் மேலே ஒரு பழியை போட்டு இல்லை ஒரு கேஸை போட்டு அவனோட மாட்டை அபகரித்து கொண்டு ஒரு ராஜா சேர்த்துக்கிறார் அப்படின்னு சொன்னால் இது பொருளாசை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல இந்த மாட்டை வச்சு தான் அந்த விவசாயி விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த எருதுகள் போயிடுச்சு அப்படின்னா எதை வச்சு அவர் உழுவார்? அப்போ என்ன பண்ணணும்? புதுசாக ஒரு ஜோடி எருது வாங்கணும். அதுக்கு அவர்கிட்ட காசு இருக்குமோ இருக்காதோ, கடன் வாங்கணும், அதுக்கு வட்டி கட்டணும். இதெல்லாம் கஷ்டம் இல்லையா? இது பிழைப்பை பிடுங்குவது அப்படின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறியாமை. இது வந்து தெரியாம நம்ம ஏதோ செஞ்சிடுறது. இது வந்து குற்றம்னு சொல்ல முடியாது, அறியாமல் செய்த பிழை அப்படின்னு சொல்லலாம். பல நேரங்களில் வந்து இந்த மாதிரி தான் நம்மை அறியாமல் சில தவறுகளை செய்து விடுகின்றோம். சரி, அப்ப அந்த மாதிரி அறியாமையால் தவறு செய்யாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இதுக்கு தான் இந்த ஆலோசனை அப்படின்றது வருது. ஒரு விஷயத்தை நம்ம வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது எல்லா பக்கங்களிலிருந்தும் ஆராய வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்? நாம வந்து பெரும்பாலும் நமக்கு இது வரைக்கும் இருக்கிற இன்ஃபர்மேஷன், கிடைக்கிற டேட்டா, இதை வச்சு தான் நம்ம டீல் பண்ணுவோம். அப்போது மற்றவங்களையும் ஆலோசனை செய்து இந்த பிரச்சனையை அணுகும் பொழுது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேற ஏதாவது ஒரு ஆங்கிள் தெரியும். அப்போ வந்து அந்த அறியாமையினால் செய்யும் தவறுகள் தவிர்க்கப்படலாம். இதுக்கு தான் வந்து பல இடங்கள்ல அந்த மந்திராலோசனை, ராஜாலோசனை அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காருங்க. ஸோ இது அறியாமையால். அடுத்தது பிறரை நம்பி. அந்த பாண்டியன் கோவலனுக்கு தண்டனை கொடுக்கிறார். எதனால? யாரோ ஒருத்தர் வந்து இது மாதிரிங்க இவர் தான் திருடிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே விசாரிக்கவில்லை. அவர் சொன்னதை நம்பிட்டார். கரெக்டு, அவர் எல்லாம் விசாரிச்சிருப்பாரு, அதுக்கப்புறமா தான் அவர் குற்றவாளின்னு சொல்றாரு அப்படின்னு அவரை நம்பி தண்டனை கொடுத்துட்டார். இங்க பிழைப்பு மட்டும் இல்ல, கோவலனுடைய உயிரே போய்விட்டது. அதுதான் பிறரை நம்பி அப்படின்னு. அடுத்தது சிநேகத்தினால் அப்படின்னா அது நட்புன்னு இருக்கலாம், இல்ல அன்பால் இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பு, இல்லைன்னா வந்து நண்பர்கள் அவர்கள் மீது வைத்திருக்கும் சிநேகம், சிநேகிதர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்காக சில காரியங்களில் நாம இறங்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து அடுத்தவர்களுடைய பிழப்புல மண்ணள்ளி போடாம இருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்த கேள்வி, இதை வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக நான் பார்க்கிறேன். என்ன சொல்றாரு? பட்டணத்திலும் தேசத்திலும் இருக்கிற மக்கள் இவங்க எதிரிகளால் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்டு உனக்கு எதிராக ஒன்று சேர்ந்து உனக்கு எதிரிகளாக இல்லாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம், அந்த எதிரி நாட்டு சேனாதிபதி அவங்களுக்கெல்லாம் வந்து ரகசியமாக அவங்களுக்கு தக்கவாறு பொருள் கொடுத்து அவர்களை வசப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு. அதே மாதிரி எதிரியும் செய்வான்ல. அப்போ சார் இங்கே ஏன் சேனாதிபதி அப்படின்னு சொல்லலைன்னா, இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு. அடுத்தது இந்த மக்கள், அந்த பொதுமக்கள் கிட்ட அதனை பட்டணங்கள் தேசத்தில் அப்படின்னு சொன்னா, பட்டணங்கள் அப்படின்னா இன்றைக்கு இருக்கின்ற நம்ம சிட்டி அப்படின்னு வச்சுக்கலாம், இந்த மாதிரி பெரிய நகரங்களில் இருப்பவர்கள். அதுக்கப்புறமா நாடு முழுக்க இருக்கின்ற மக்கள், அது அந்த பட்டணங்கள் அப்படின்றத ஸ்பெஷலாக சொல்றார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பெருநகரங்களில் இருப்பவர்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கு பல விஷயங்கள் ஆக்சஸ் அதிகமாக இருக்கும். அதனால தான் அதை வந்து ஸ்பெஷலாக சொல்றார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பட்டணங்களிலும் தேசத்திலும் இருக்க மக்கள் இவங்களை வந்து எதிரி நாட்டுக்காரன் காசை கொடுத்து விலைக்கு வாங்கி அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து உனக்கு எதிராக இல்லாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. இன்றைக்கு எஸ்பெஷலி இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானுக்காக உளவு பார்க்கும் ஏராளமான பேர், அந்த வலையில இருக்க எலியெல்லாம் புகை போட்ட உடனே அப்படியே வெளில ஓடி வரும் பாருங்க, அந்த மாதிரி ஏராளமான பேர் இப்ப மாட்டின்னு இருக்கிறாங்க. எத்தனை பேருங்க? சரி, 10-20 பேர் அப்படின்னா கூட இதுவே வந்து ஒரு அதிகமான எண்ணிக்கை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 100 1000 இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. எப்படி மனசு வருது உங்களுக்கு? சொந்த நாட்டை காமிச்சு கொடுத்துட்டு என்ன அனுபவிக்க போற நீ? இந்த நாடு தோத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்ப நீயும் தானே அடிமை. காசு கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா என்ன ஒன்னா செய்யறதா? இங்கே இது பாகிஸ்தானுக்கு போயிட்டு அதுல பாத்தீங்கன்னா வேற ஒரு நாட்டிலேருந்து வந்தவர் இங்கேருந்து போன பாகிஸ்தான் யூடியூபரை அவர் வீடியோ எடுக்கும்போது எதேச்சியா வீடியோ எடுத்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த போலீஸா இராணுவமா துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு. எதுக்காக? அப்போ எந்த அளவுக்கு வந்து தாய் நாட்டை காட்டி கொடுக்கறது அப்படின்றதுக்கு இவங்கெல்லாம் தயாரா இருக்காங்க பாத்தீங்களா? அது பணம் கொடுத்தாங்களா என்ன கொடுத்தாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா எதுவுமே இல்லாமையா அந்த மாதிரிலாம் செய்ய போறாங்க. எப்படி இதெல்லாம் மனசு வருது? அப்போ இது வந்து எல்லா காலங்களிலும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல காலம் இப்போதான் நாம கொஞ்சம் முயற்சிக்கணும், இதையெல்லாம் களை எடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். அதைத்தான் நாரதர் கேட்கிறார். எதிரி வந்து காசு கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி உனக்கு எதிராக அவங்கெல்லாம் எதிரிகளாக மாறாமல் இருக்கின்றாரா அப்படின்னு. ஒரு அரசாங்கம் எப்படி நடத்த வேண்டும் அப்படின்னா இந்த போர்ஷனை படிச்சா போதும், இதுக்கு மேல வேற எதுவுமே வேணாம். நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ல போட்டிருந்தாரு, சார் இதெல்லாம் வந்து நம்ம பாடமா வைக்கணும் அப்படின்னு. சரி, பாடமா வைக்கணும் அப்படின்னு சொன்னா உடனே வந்து பார்த்தீங்களா இவங்கெல்லாம் அவர்களது கொள்கை இதையெல்லாம் திணிக்கின்றார்கள் அப்படின்வாங்க. ஆனால் மேல் நாடுகளில் இதெல்லாம் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் அப்படின்னு அவங்க பல யூனிவர்சிட்டியில் சொல்லி கொடுத்துன்னுக்குறாங்க. அவங்க வந்து இன்னும் மேலே மேலே போயின்னுக்குறாங்க. இதுக்கெல்லாம் சொந்தக்காரர்களான நாம், உரிமையாளர்களான நாம் பார்த்துட்டு சும்மா இருக்கோம். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.